உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய பலன் என்னன்னா நட்சத்திர பலன். அதுவும் இந்த குரு பெயர்ச்சியில் உத்திராட நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பலனைத்தான் இப்ப நம்ம பேசுறோம். உத்திராட நட்சத்திரம் அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அது மகர ராசியில இப்ப இருக்குது. அப்ப அந்த சூரிய பகவானுடைய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம்னாவே தலைமை பொறுப்பு. அவங்க எப்பவுமே 4 பேர்த்துக்கு நீதி சொல்றவங்களா இருப்பாங்க, ஒரு லீடர்ஷிப்பா இருப்பாங்க. அவங்க ஒரு 100 பேர்த்துக்கு மேலதான் இருப்பாங்களோ இல்லையோ, கீழே போகக்கூடிய பழக்க வழக்கங்கிறது இல்லை. அப்ப அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பண்பு என்னன்னா, எப்பவுமே எங்கேயுமே முதலிடம், எங்க போனாலுமே அவங்க பேச்சு தான் எடுபடணும், எதை செய்தாலுமே அவரை பத்தி தான் எல்லாரும் பேசணும். இந்த மாதிரி நட்சத்திரத்துக்கு உரிய பலன் அது. அப்ப அந்த நட்சத்திரமாகப்பட்டது இப்ப மகர ராசியில் இருக்குதுன்னா, அந்த மகர ராசிக்காரங்களாகப்பட்டது எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்களுடைய வாழ்க்கையில உழைத்து உழைத்து வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு சொல்லி கஷ்டப்பட்டு உழைச்சு நல்ல நிலைமைக்கு வந்தவங்க தான் நிறைய பேர். அப்படிப்பட்டவர்களுக்கு மகர ராசிங்கிறது கடந்த காலத்துல ஏழரை சனி. அந்த ஏழரை சனியில இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களாகப்பட்டது கண்டிப்பாக அவங்களுடைய சொத்தை இழந்தாங்க, அவங்களுடைய சொல்லை இழந்தாங்க, அவங்களுடைய பிசினஸை இழந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல குடும்பங்கிறது இல்லை, நல்ல மக்களுங்கிறது இல்லை. அப்படி பார்க்க போனா நிறைய விஷயத்தை இழந்து இழந்து இழந்துதான் வாழ்ந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாகப்பட்டது அவங்க எவ்வளவு இழந்தாங்களோ, அதாவது இந்த மகர ராசியில பிறந்தவங்க, உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க, அவங்க பார்க்க போனா இழந்த இழப்புகள்ங்கிறது கணக்கே இல்லை. தனக்கு நல்லா இருந்த குடும்பம் போச்சு, தனக்கு வாரிசுகளாகப்பட்டது பிரச்சனையாச்சு, தன்னுடைய வாரிசுகளுக்கும் தனக்கும் பிரச்சனைகள் வந்துச்சு, அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரச்சனை வந்துச்சு, தான் வச்சிருந்த சொத்துக்கு எல்லாமே பிரச்சனை வந்துச்சு. அது போக இவங்க செஞ்சுட்டு இருந்த வேலையிலையும் பிரச்சனை வந்துச்சு. இது போக அவங்க பார்க்க போனா வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சாலும் முடியல. அவங்க பெரிய நிலையில இருந்து, பெரிய ஹையர் போஸ்டிங்ல இருந்து, அதே சமயத்துல ஒரு அரசியல்ல இருந்து, ஒரு கலைத்தொழில இருந்து, அதுல இருந்து பார்க்க போன முடியாமல், வளர முடியாமல், தன்னுடைய திறமைகளை காட்ட முடியாமல் பல குழப்பத்துக்கு ஆளாகி இன்னைக்கு சூழ்நிலை வந்து தரமட்டம் ஆயிட்டாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு இந்த மகர ராசிக்கு அந்த குரு பார்வை பார்த்ததுனால அந்த உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது தன்னுடைய திறமை என்ன, தன்னுடைய முன்னேற்றம் என்ன, தன்னுடைய நட்சத்திரத்தினுடைய என்ன பலன் அப்படிங்கிறத காட்ட போறாங்க. அப்ப அந்த நட்சத்திரம் முன்னாவே முதன்மை, எதுலையுமே நம்பர் ஒன்னா வரக்கூடிய நட்சத்திரம் அந்த உத்திராட நட்சத்திரம். அப்ப அந்த உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது பெரிய லீடர்ஸ், கண்டிப்பாக ஒரு உயர்ந்த பதவி, அவங்கள 10 பேர் மதிப்பாங்க, அவங்க பெரிய லெவல்ல வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு தொழிலாக இருந்தாலும் அதுல முதலாளா இருப்பாங்க. அதே சமயத்துல ஒரு பிசினஸா இருந்தாலும் அதுலயுமே வந்து இவங்க முன்னாண்ட நின்று எல்லாமே சாதிப்பாங்க. இது போக அவங்களுடைய வாழ்க்கையில எங்க இருந்தாலும் ஒரு தனித்துவம், ஒரு தனி மனிதனா தெரிவாங்க. இது போக தன் குடும்பத்திலுமே வந்து பார்க்க போனா அவங்க அந்த குடும்பத்துல சந்தோஷம், ஒரு நிம்மதி, ஒரு செல்வாக்கு, மனைவினால் திருப்தி, இது எல்லாமே இந்த பீரியட்ல இவங்களுக்கு கிடைக்க போகிறது. அப்படி எல்லா விதமான சந்தோஷத்தையுமே அனுபவிச்சு தான் வாழ்க்கையில நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறேன், நான் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இந்த குரு பெயர்ச்சியில அந்த உத்திராட நட்சத்திரக்காரருக்காகப்பட்டது கண்டிப்பாக வந்தே தீரும். நீங்க வேணா பாத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்க வாழக்கூடிய வாழ்க்கைய நீங்க இப்ப எப்படி இருக்கிறீங்க, இதற்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, இதற்கு மேல எப்படி வரப்போறீங்க அப்படின்னு ஒரு உங்களே நீங்க வாட்ச் பண்ணுங்க. அப்படி வாட்ச் பண்ணி நீங்களே கமெண்ட்ஸ்ல எழுத போறீங்க, நான் இந்த குரு பயிற்சியில நல்ல நிலைமைக்கு வந்துட்டேன், நான் இழந்த சொத்துக்களை அடைஞ்சிட்டேன், எனக்கு இழந்த நிம்மதி கண்டிப்பா எனக்கு வந்துருச்சு, நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு கண்டிப்பாக நீங்க இதை எழுதுவீங்க, கமெண்ட்ஸ்ல போடுவீங்க. இதை கண்டிப்பாக நான் எதிர்பார்த்துட்டு இருப்பேன், கண்டிப்பா இது நடந்தே தீரும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவங்க வாழ்க்கையில எதை எதை இழந்திருப்பாங்களோ அதை எல்லாத்தையுமே திரும்ப அடைந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ போறாங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல நீங்க அடுத்ததாக ஒரு செயல் செய்ய போறீங்க அப்படின்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், உங்களுடைய ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசை என்ன, அந்த தசைக்கு நடக்கக்கூடிய தசையாகப்பட்டது ஒரு தோஷமான தசையா இல்ல வந்து யோகமான தசையா, அந்த தசை மூலியமா நமக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அடுத்து நீங்க ஸ்டெப் எடுத்து வைக்கலாம். டோட்டலா பாத்தீங்கன்னா அதுக்கு கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த 2 நம்பருக்கும் நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன கிளியர் பண்ணணுமோ, உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு என்ன வழிமுறைகள் சொல்லணுமோ எல்லாமே சொல்ல முடியும். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.